வணக்கம் மக்களே, நாம் இன்று காண இருப்பது விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் உள்ள பனமலை தாளகிரீஸ்வரர் கோவில் பற்றி. விழுப்புரத்திலிருந்து செஞ்சி செல்லும் சாலையில் இருபத்து மூன்று கிலோமீட்டரில் அமைந்துள்ளது பனமலை கிராமம். இங்கு பனை மரத்தை தல விருட்சமாக கொண்ட சிவாலயம் ஒன்று மலை மீது அமைந்திருக்கிறது. தாள் என்ற சொல் பனை மரத்தை குறிக்கும் என்பதால் இங்குள்ள இறைவனின் பெயர் தாளகிரீஸ்வரர் என்று சூட்டப்பட்டுள்ளது. மாமல்லபுரம் கடற்கரை கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோவில் போன்றவற்றை கட்டமைத்த ராஜசிம்மன் என்ற இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் பனைமலை தாளகிரீஸ்வரர் திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்து நானூறு ஆண்டுகள் பழமையான இந்த ஆலயத்தை சென்றடைவதற்கு முன்பாக அடிவாரத்தில் ஒரு விநாயகர் கோவில் அமைந்திருக்கிறது. பாறையை முற்றிலுமாக குடைந்து உருவாக்கப்பட்ட ஆலயம் இது. சந்நிதியின் முன்பகுதியில் கற்களால் அமைக்கப்பட்ட சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய கற்தூண்களும் உள்ளன. இந்த சந்நிதியில் பெரிய விநாயகர் உருவம் உள்ளது. கோவில் பாறை சுவற்றில் மூஞ்சுரு வடிவமும் செதுக்கப்பட்டுள்ளது. செங்குத்தான மலையில் ஏறுவதற்கு பாறைகளையே படிகளாகச் செதுக்கியிருக்கிறார்கள். படிகளைக் கடந்து செல்லும் போது பாறைகளுக்கிடையே செயற்கையாக உருவாக்கப்பட்ட சுனைகள் இருப்பதைக் காண முடிகிறது. சுனைகளில் உள்ள நீர் கோயில் பயன்பாட்டிற்கு உதவுகிறது. இந்த கோவிலில் உள்ள விமானம், கோபுரம், மகரதோரணம், வாயிற்காப்போர் மற்றும் ஏனைய இடங்களில் பல்லவர்களுடைய கலை நுட்பம் தென்பட்டாலும் பல்லவர்களுக்கு பின்னர் வந்த மன்னர்களும் இந்த கோவிலை பாதுகாத்து மேம்படுத்தியதற்கான அடையாளங்களை விட்டுச் சென்றதற்கான ஆதாரங்களும் உள்ளது. இவற்றையெல்லாம் தாண்டி கோவிலைச் சுற்றி அனைத்து பகுதிகளிலும் ராஜசிம்ம பல்லவனுடைய காலத்து நிகழ்வுகளை கூறும் நீண்ட கிரந்த கல்வெட்டுகளை இங்கே காணலாம். பல்லவ மன்னர்கள் இசை, நடனம், நாட்டியம், சிற்பக்கலை, ஓவியம் எனக் கலைகளை வளர்த்தவர்கள். பாறைக் கோவில்கள், குடைவரைக் கோவில்கள் ஆகியவற்றோடு கவின் மிகு ஓவியங்களை தீட்டும் பணியை செய்தவர்கள் என்பதற்கு இந்த தாளகிரீஸ்வரர் ஆலய பாறைகளில் காணப்படும் ஓவியங்களும் ஒரு சான்றாக விளங்குகின்றன. மலையின் ஒரு பக்கத்தில் மலையே குடைந்து ஏற்படுத்தப்பட்டுள்ள துர்கை சன்னதி ஒன்று உள்ளது. பொதுவாக மலையில் இருக்கும் கோவில் மிகவும் சக்தி வாய்ந்தது என்று கூறுவார்கள். இந்த கோவிலில் பெண்கள் நினைத்து வரம் கேட்கும் அனைத்தும் நடப்பதாக நம்பப்படுகிறது. அதேபோல இந்த இடத்தில் துர்கை சன்னதி அமைந்தது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த ஆலயத்தில் மூலவராக தாளகிரீஸ்வரர் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். அம்பாளின் திருநாமம் அஷ்டதாளாம்பிகை என்பதாகும். ஆலயத்தின் தல விருட்சமாக பனை மரமும் தீர்த்தமாக கங்கை தீர்த்தமும் உள்ளது. இந்த ஆலயத்தில் சித்திரை மாதம் முதலாம் தேதியில் நடைபெறும் படிவிழா மிகவும் சிறப்புக்குரியதாகும். இந்த கோவில் கட்டமைப்பில் காஞ்சிபுரத்தின் கைலாசநாதர் கோயிலைப் போன்ற ஒரு விமானம் உள்ளது. கர்ப்பகிரகத்தில் ஒரு தாரலிங்கம் உள்ளது. மேலும் அந்த கால பல்லவ கோயில்களைப் போலவே கருவறையின் பின்புறச் சுவரில் ஒரு சோமாஸ்கந்த பலகை உள்ளது. சன்னதி கிழக்கு நோக்கி உள்ளது. மேலும் கர்ப்பகிரகம் மூன்று பக்கங்களிலும் துணை சன்னதிகளால் சூழப்பட்டுள்ளது. அர்த்தமண்டபம் பல்லவர் காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் அதன் பிறகு மகாமண்டபம் பிற்காலத்தில் கட்டமைப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. விமானம் மூன்று நிலைகளைக் கொண்டது மற்றும் மேல் அடுக்கு புனரமைக்கப்பட்டுள்ளது. பல்லவர்களின் சிங்க முகங்கள் தூண்களில் காணப்படுகிறது.
வடக்கே உள்ள துணை ஆலயத்தில் பல்லவர்களின் கலை தேர்ச்சிக்கு சான்றாக பல ஆண்டுகளாக எஞ்சியிருக்கும் சுவரோவிய ஓவியத்தின் ஒரு சிறிய பகுதி உள்ளது. பராமரிப்பு இல்லாத காரணத்தால் அந்த ஓவியம் தெளிவாக தெரியாமல் அழிந்துவிட்டது. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில்தான் முதன் முதலாக செங்கற்கள் மற்றும் மணல் வைத்து கட்டப்பட்டதாக கூறப்பட்டாலும், நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்ட கைலாசநாதர் கோவிலுக்கு முன்பாக உலோகம் மற்றும் மரக்கட்டைகள் இல்லாமல் கட்டப்பட்டது இந்த பனைமலை தாளகிரீஸ்வரர் கோவில் என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். பனமலை ஏரியின் பக்கத்தில் நெல் வயலுக்கு மத்தியில் உள்ள ஒரு சிறு குன்றின் மீது தாளகிரீஸ்வரர் மக்களுக்கு அருளுகிறார். மலை மீது வீற்றிருக்கும் ஆலயங்களில் அருளும் தெய்வங்களுக்கும் அந்த ஆலயத்திற்கும் எப்போதும் விசேஷ சக்தி இருக்கும். அந்த வகையில் இத்தல இறைவனை வழிபடும் பக்தர்கள் வாழ்வில் சிறப்பான இடத்தைப் பெற்று நலமோடு வாழ்வார்கள். இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள Time to Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.